ஓம் சக்தி. அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் கு.தேவதர்ஷினி, நான் படிக்கின்றேன். இப்பொழுது நான் ஒரு குட்டி கதை சொல்ல இருக்கிறேன். இந்த காணொலியை பார்த்து கண்டு ரசித்துக் கொண்டிருக்கும் அனைத்து ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என் அன்பு நண்பர்களுக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கதையின் தலைப்பை கேட்க ஆர்வமாக இருக்கிறதா? ஆம், சொல்கிறேன் கேளுங்கள். உழைப்பில்லாமல் ஊதியமில்லை. ஒரு ஊரில் ராமு சோமு என்ற அண்ணன் தம்பி இருந்தனர். அண்ணன் ராமு, தம்பி சோமு இருவரும் நன்றாக படித்து வந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது இருவரும் ஒரு முறை தன் தந்தையிடம் சென்று, அப்பா, எனக்கு ஒரு மிதிவண்டி வாங்கி தருமாறு கேட்டனர். அதற்கு தந்தை சொன்னார், இந்த தேர்வில் யார் முதல் மதிப்பெண் எடுக்கிறீர்களோ அவர்களுக்கு மிதிவண்டி வாங்கி தருவதாக சொன்னார். அதனால் இருவரும் நன்றாக படித்துக் கொண்டிருந்தனர். தேர்வு நெருங்கியது. ராமுவிற்கும் சோமுவிற்கும் வினாத்தாள் அறிவிக்கப்பட்டது. இத்தகைய வினா வரும், இதை மட்டும் படித்துக் கொள்ளுங்கள் என்று. ராமு அதை மட்டும் படித்துக் கொண்டான். ஆனால் சோமு புத்தகம் முழுவதையும் படித்தான். தேர்வு முடிந்துவிட்டது. தேர்வில் ராமு முதல் மதிப்பெண் எடுத்தான். ஆனால் சோமு இரண்டாம் மதிப்பெண் எடுத்தான். தந்தை சொன்ன விதமாகவே ராமுவிற்கு ஒரு மிதிவண்டி வாங்கி தந்துவிட்டார். சோமுவிற்கு எதுவும் வாங்கி தரவில்லை. ஒரு முறை உணவகத்திற்கு சென்றுகிறனர். அப்பொழுது அங்கு உணவு உன்றுவிட்ட பின் வெளியே அந்த உணவகத்திற்கு வெளியே ஒரு பொது அறிவு போட்டி நடைபெறுகிறது. அந்த போட்டியில் யார் வேணுமானாலும் கலந்து கொள்ளலாம். அதற்கு ராமுவும் சோமுவும் கலந்து கொண்டனர். அது பொது அறிவு என்பதால் சோமு புத்தகம் முழுவதையும் படித்ததால் அந்த அனைத்து வினாக்களுக்கும் சரியான விடை எழுதி வெற்றி பெறுகிறான். அதற்கு அவர்கள் ஒரு மிதிவண்டியும் ஒரு விருதையும் தருகின்றனர். இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், கருத்து: புத்தகத்தை நன்கு ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். நன்றி.